அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன். கொஞ்ச நாளாக நம்மளால் வீடியோ போட முடியல, அதாவது என் வாய்ஸில் போட முடியல. இன்ஷா அல்லாஹ் நம்ம நாற்பது நாளில் இன்றைக்கி இருபத்தி ஒன்பதாவது நாளில் இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வரலாறு ஸுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறு. இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு இது வரைக்கும் பார்த்த வரலாறில் எந்த வரலாறு ரொம்ப மனதை ரொம்ப உருக்கிய வரலாறுன்னு சொல்லிட்டு. இன்ஷா அல்லாஹ் வாங்க நம்ம வரலாறுக்குள்ளே போகலாம். ஸுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கிபி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலில் பிறந்து கிபி அறநூற்றி ஐம்பத்தி ஆறு அப்போது அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, இறந்துருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களில் மிக நெருங்கிய உறவினரும் தோழரும் இவர் என்ன செய்வார், இவர் ஆவார். ஒவ்வொரு நபிக்கும் ஒரு சில சீடர்கள் இருக்கிறாங்க. என்னுடைய ஷவாரி, அதாவது சீடர் ஜுபைர் இப்னு அவ்வாம் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்க, கூறியிருக்கிறாங்க. இவர் வந்து ஒரு சிறந்த குதிரை வீரர். பொதுவாக ஒரு தனித்துவமான மஞ்சள் தலப்பாகையை இவர் என்ன செஞ்சிருப்பார், எப்போதுமே அணிஞ்சிருப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடத்திய போரில் எல்லா போர்லையுமே இவர் கலந்து வீரத்தோட போர் செய்து இருக்கார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட சொர்க்கத்தில் இவ்வுலகில் நன்மாராயம் பெற்ற பத்து பேரில் இவரும் ஒரு ஆள். இவருடைய பிறப்பும் ஆரம்பகால வாழ்க்கையும். அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரர் அவ்வாம் இப்னு குவைலித் அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தகப்பனாரின் தங்கை சபியா பின்த் அப்துல் முத்தலீப் அவர்களுக்கும் மகனாக மக்கா நகரில் ஆயிரத்தி சாரி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு கிபி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டில் இவர் என்ன செய்கிறாரு, பிறக்கிறாரு. இவர் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே இவர் வந்து வயது வந்தவருடன் சண்டையிட்டு அவர் மிக கடுமையாக அடித்து அந்த மனுஷனோட கையை உடஞ்சிருது. அப்போது கர்ப்பமாக இருந்த சபியா இந்த நபரை அவரது வீட்டுக்கு அழைத்து செல்ல வேண்டியிருக்கு. அப்போது ஜுபைரின் இளம் வயதில் அவரது தந்தை அவ்வாம் என்ன செய்கிறாங்க, மரணம் அடைஞ்சிடுறாங்க. இவர் செய்யும் தவறுதலுக்கு அவங்க தாயார் என்ன செய்கிறாங்க, இவரை கடுமையாக தண்டிப்பது என்ன செய்கிறது வழக்கமாக இருக்குது. பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த சிறுவனை ஏன் அடிக்கிறீங்க, ஏன் கொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த அம்மையார் என்ன சொல்கிறாங்க, அப்போது தான் இவன் என்ன செய்வான், கவனமாகவும் புத்திசாலியாகவும் போரில் தைரியமானவனாக இருப்பான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இஸ்லாமியராக இணையும் மற்றும் ஹிஜ்ரத்து. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய வழிகாட்டலில் முதல்ல இஸ்லாத்தில் இணைஞ்ச ஐந்தாவது அஞ்சு வயது வந்த ஆண் என்று கூறப்படுகிறது. மக்கத்து குறைஷின் கொடுமைகள் தாங்க வியலாத நிலைக்கு சென்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களை சகிப்புத்தன்மையுடன் நடக்கக்கூடியவராக நஜ்ஜாசி மன்னர் ஆட்சி செய்து கொண்டிருந்த அபினீசியாவுக்கு கிபி அறுநூற்றி பதினஞ்சில் அனுப்பி வைத்தாங்க. அப்படி அபினீசியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட வரலாற்றில் மிக சிறப்புமிக்க அந்த முதல் குழுவில் இருந்த பதினாறு நபரில் பனிரெண்டு பேர் என்ன செய்கிறாங்க, ஆண்கள். மீதி நாலு பேர் என்ன செய்கிறாங்க, பெண்கள் இடம்பெற்றிருக்காங்க. இந்த பதினாறு பேர் கொண்ட குழுவில் ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அவர்களும் ஒரு ஆள். மக்காவில் உள்ள இணை வைப்பாளர்கள் எல்லாருமே இஸ்லாத்துக்கு என்ன செய்கிறாங்க, மாறுறாங்க என்று கேள்விப்பட்டு கிபி அறுநூற்றி பத்தொம்போதில் அபினீசியாவிலிருந்து மக்காவுக்கு திரும்பியவரில் ஜுபைர் ரலியல்லாஹு அவங்களும் என்ன செய்கிறாங்க, ஒருவராக இருக்காங்க. ஆனால் அங்கே மக்காவை நெருங்கிய போது அந்த தகவல் தப்பு அப்படின்னு அவங்க என்ன செய்கிறாங்க, அறியிறாங்க. பின்னாடி அறுநூற்றி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற ஹிஜ்ரத்தில் பங்கு பெற்று மதினா சென்றடைகிறாங்க. அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நடத்திய போரில் எல்லா போர்லேயும் இவங்க என்ன செய்கிறாங்க, கலந்து கொண்டு வீரத்தோட போரும் செய்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுடைய சகோதரி அஸ்மா ரலியல்லாஹு அவர்களை மணமுடிச்சு கொண்டு அந்த வழியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருங்கிய உறவினராக இவர் என்ன செஞ்சிடறாரு, ஆயிடுறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கீழ் இராணுவ நடவடிக்கை, அதாவது பத்ர் போர். பத்ர் போர்னாலே நமக்கு உள்ளத்தில் ஒரு இது வருதுல்ல. மதுராவிலேருந்து பத்ர் போர் போகும்போது எவ்வித ஆரவாரமும் இல்லாமல் குறை குறைவான தயாரிப்புடன் தான் முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. முஸ்லீம்கள்கிட்ட ரெண்டே குதிரை இருக்குது. ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட ஒரு குதிரையும், மிக்தாத் இப்னு அஸ்வத் ரலியல்லாஹு அவங்கக்கிட்ட ஒரு குதிரையும் இருக்குது. மேலும் எழுபது ஒட்டகங்கள் இருக்குது. அதில் ஒரு ஒட்டகத்திற்கு இருவர் அல்லது மூவர் அப்படின்னு மாறி மாறி என்ன செய்கிறாங்க, பயணம் செய்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அலி அப்புறம் மஸ்ரத் இப்னு அபு மஸ்ரத் கனவீர் அலி அல்லாஹோ ஆகிய மூணு பேர், அலி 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 அவங்க, அப்புறம் மஸ்வத் இப்னு அபு, அப்புறம் மஸ்வத் கனவி, இப்படி மூணு பேரும் என்ன செய்கிறாங்க, ஒட்டகத்தில் மாறி மாறி பயணம் செஞ்சு போகிறாங்க. அந்த படையோட வலது பிரிவுக்கு ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு என்ன செய்கிறாங்க, தலைவராக ஆக்குறாங்க. இடது பக்க பிரிவுக்கு மிக்தாத் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அவர்களை என்ன செய்கிறாங்க, தலைவராக ஆக்குறாங்க. அதுக்கப்புறம் முன்பு கூறியது போல் அவ்விருவரும் தான் குதிரை வீரர்களாக என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. போரில் கடைசி பிரிவுக்கு கைஸ் இப்னு அபு சசஆ ரலியல்லாஹு அவர்களை என்ன செய்கிறாங்க, தலைவராக ஆக்கிறாங்க. மற்றபடி பொது தளபதியாகவும் படை வழி நடத்துபவராகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. அன்னைக்கு மாலை மாலை டைமில் எதிரிகளோட எதிரிகளை பற்றி மேலும் பல புதிய தகவல்கள் என்ன செய்யுது வருவதற்காக முஜாஹிர்களில் உள்ள மூன்று முக்கியமான தளபதிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. அதில் அலி இப்னு அபு தாலிப் ரலி, ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலி, சாத் இப்னு அபி வக்காஸ் ரலி, இவங்க மூணு வரும். இவங்க பத்ரு தண்ணி உள்ள இடத்துக்கு போகும்போது அங்கே ரெண்டு மக்கா படைகளுக்கு தண்ணீர் எடுத்து கொண்டுட்டு இருக்காங்க. அவங்கள கைது செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட என்ன செய்கிறாங்க, கொண்டு வராங்க. பின்னர் போரில் சண்டையிட்டு உமையாவின் உபைதா இப்னு சயீத் அவங்க என்ன செய்கிறாங்க, கொன்றார்கள். அப்புறம் உஹது போர். உஹது போர்க்களத்தில் படையினரின் வலது பக்கத்தில் முன்திர் இப்னு அம்ர் அலி அவர்களையும் இடப்பக்கத்தில் ஜுபைர் இப்னு அவ்வாம் அலி அவர்களையும் ஜுபைருக்கு உதவியாக மிக்தாத் இப்னு அஸ்வத் அலி அவர்களையும் நியமித்தார்கள். ஹாலித் இப்னு வலீதின் தலைமையிலுள்ள எதிரிகளின் குதிரைப்படை எதிரிக்கும் பொறுப்பு இடப்பக்கத்தில் நிலைத்திருந்த ஜுபைர் இப்னு அவ்வாம் அலி அவர்கள் என்ன செய்கிறாங்க, கொடுத்தார்கள். உஹது போரில் முதல் தீப்பிழம்பு. இரு படைகளுக்கும் சமீபமான சண்டையிட நேரம் நெருங்கியது. அவ்விணை வைப்பாளர்களின் கொடியை ஏந்திருந்த தல்ஹா இப்னு அபு தல்ஹா போரின் முதல் தீப்பிழம்பை மூட்டினார். தன்னுடைய நேருக்கு நேர் மோத முஸ்லிம்களை அழைத்தவராக படைக்கு முன் வந்தான். இவன் குறைஷிகளில் மிக பெரிய வீரனாக இருந்தான். முஸ்லிம்கள் இவனை காபீஷில் கதீபா, அதாவது படையின் முரட்டு கடா என்று அழைத்தனர். இவன் வீரம் மிகுந்தவன் என்பதால் முஸ்லிம்கள் இவனுக்கு முன் வர தயங்கினார்கள். ஆனால் நபி தோழர்கள் ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் சிங்கம் பாய்வது போல் ஒரே பாய்ச்சலாக இவன் மீது பாய்ந்து ஒட்டகத்தின் மீது அவனுடைய ஏறிக்கொண்டார்கள். அதனுடன் சண்டை செய்து அவனை பூமியில் தள்ளி வாளால் வெட்டி கொன்றார்கள். ஜுபைரின் வீர தீர தாக்குதலை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் முழங்க முஸ்லிம்கள் அனைவரும் தக்பீர் முழங்கினர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுபைரை பார்த்து, ஒவ்வொருவரும் நபிக்கு ஒரு விசேஷமான தோழர் இருப்பார், எனது விசேஷ தோழர் ஜுபைர் ஆவார் என்று கூறினார்கள். இதற்கு பின் அவனது சகோதரன் கிலாப் இப்னு தல்ஹா இப்னு தல்ஹா கொடியை ஏந்தினான். அவன் மீது ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு பாய்ந்து வெட்டி வீழ்த்தினார்கள். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்தில் காயப்பட்டு வீழ்ந்து கிடப்பது தெரிந்து அந்த இடத்தை சுற்றிலும் அலி ரலி அல்ல ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்றும் ஹாரித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகியோர் சுற்றி நின்று கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பான இடத்திற்கு அப்புறப்படுத்தினார்கள்.
அன்றைய தினம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஸுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், தல்ஹா இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லா இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சாத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சாத் இப்னு ரபி அன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அனஸ் இப்னு நல்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்களை போன்ற நபித்தோழர்கள் பலர் போரில் காட்டிய வீரம் இணை வைப்பாளர்களின் உறுதியை குலைத்து அவர்களது தோள் வலிமையை தளர தளர்வடைய செய்தது. அகல் போர். அகல் போரின் போது ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கர்ஜனை குதிரையில் சவாரி செய்தார். அவர் குரைசா பழங்குடியினரை பற்றி செய்திகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொண்டு வர முனைந்தார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நபிக்கும் ஒரு சீடர், அதாவது சவாரி உண்டு உள்ளார் என்று, சீடர் ஜுபைர் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கைபர் போர். முஸ்லிம்கள் முற்றுகை நீடித்தாலும் அதை தாங்கும் சக்தி யூதர்களிடம் இருந்தும் அவர்களுக்கு அதற்கு துணியவில்லை. அவர்களுடைய உள்ளம் அல்லாஹ்வை பயத்தை ஏற்படுத்தினான். அவர்கள் நிலை குலைந்தனர். அலி இப்னு அபுதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அவர்கள் இருவரும் முஸ்லிம்களுக்கு முன் நின்று வீரமூட்டினர். மர்ஹபாவின் சகோதரி யாசிர் என்னுடைய சண்டை செய்வான் யார் என்று கொக்கரித்தவனாக படைக்கு முன் வந்தான். ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் எதிர்க்க தயாரானார். அதை பார்த்த அன்னாரின் தாயார் சபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, அவன் எனது மகனை கொன்று விடுவானே என்று கலங்கினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, உனது மகன் தான் அவனை கொல்வார் என்று கூறினார்கள். அவ்வாறே ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவனை கொன்றார்கள். அவ்வாறு அன்று முழுவதும் நாயிம் கோட்டையை சுற்றி கடுமையான போர் நடந்து கொண்டிருந்தது. யூதர்களில் பல தலைவர்கள் கொல்லப்பட்டதால் அவர்களின் வீரம் குறைந்து துவண்டு விட்டனர். எனினும் போர் மிக கடுமையாக பல நாட்கள் நீடித்தது. இறுதியில் முஸ்லிம்களை எதிர்க்க முடியாது என்பதை உறுதியாக அறிந்து கொண்ட யூதர்கள் அந்த கோட்டையிலிருந்து ரகசியமாக வெளியேறி சப் என்ற கோட்டையில் நுழைந்து கொண்டார்கள். இறுதியாக முஸ்லிம்கள் நயீம் கோட்டையை தங்கள் கட்டுப்பாட்டுக்கு கீழ் கொண்டு வந்தார்கள். இதையடுத்து இஸ்லாமை ஏற்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களை அழைத்தார்கள். ஆனால் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டனர். அவர்களிலிருந்து ஒருவர் வெளியேறி சண்டைக்கு வந்தான். அவனை ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொன்றார்கள். பின்பு மற்றொருவன் சண்டைக்கு வந்தான். அவனையும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொன்றார்கள். பின்பு மற்றொருவன் வந்தான். அவனையும் அலி இப்னு அபுதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொன்றார்கள். இவ்வாறு அவர்களில் பதினோரு நபர்கள் கொல்லப்பட்டனர். அவர்களில் ஒருவர் கொல்லப்பட்ட பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீத உள்ளவர்களை இஸ்லாமின் பக்கம் அழைத்தார்கள். மக்காவை கைப்பற்றிய தினம். நபி அவர்கள் மக்கா வருகிறார்கள் என்ற செய்தியை தெரிவிப்பதற்காக ஹாதிப் இப்னு அபு பல்தா ஆ என்ற நபித்தோழர் கடிதம் ஒன்றை எழுதி ஒரு பெண் மூலம் அனுப்பி வைத்தார். அதற்கு கூலியும் கொடுத்தார். அந்த பெண் அந்த தலைமுடி சடைக்குள் வைத்துக்கொண்டு புறப்பட்டாள். ஆனால் ஹாதிம் இச்செயலை அல்லாஹ் வஹீ மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்து விட்டான். உடனே நபி அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மிஸ்தாத் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபு மர்சாத் கனவி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆகியோரை அழைத்து, நீங்கள் காக் என்ற தோட்டத்திற்கு செல்லுங்கள். அங்கு ஒரு பெண் பயணி இருப்பாள். அவளிடம் குறைஷிகளுக்கு அனுப்பப்பட்ட கடிதம் ஒன்று இருக்கிறது. அதை கைப்பற்றுங்கள் என்று கூறினார்கள். அவர்கள் விரைந்து சென்று அவ்விடத்தை அடைந்தார்கள். அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபடி அப்பெண் இருக்க அவளை வாகனத்திலிருந்து இறங்குமாறு கூறி அவளிடம், உன்னிடம் உள்ள கடிதம் எங்கே என்று கேட்டார்கள். அவள், என்னிடம் என்ன கடிதம், அப்படி ஏதோ ஒரு கடிதமே இல்லையே அப்படின்னு அவ என்ன செய்றா சொல்றா. அவர்களது பயண சாமான்கள் அனைத்தையும் தேடினார்கள். ஆனால் அதில் எதுவுமே கிடைக்கவில்லை. அல்லாவின் மீது சத்தியம் என்று கூறுகின்றேன், அல்லாவின் தூதர் பொய் கூற மாட்டார், நாங்களும் பொய் கூற மாட்டோம். அல்லாவின் மீது சத்தியமாக நீயாக அக்கடிதத்தை கொடுத்துவிடு, அல்லது உனைய உனது ஆடையை களைந்து நாங்கள் தேடுவோம் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அலியின் பிடிவாதத்தை பார்த்த அப்பெண் விலகிக்கொள் என்று கூற அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விலகி கொண்டார்கள். தனது ஜடையை அவிழ்த்து அதிலிருந்து கடிதத்தை எடுத்து அவர்களிடம் கொடுத்தாள். அவர் அதை நபி அவர்களிடம் ஒப்படைத்தார்கள். மக்காவிற்கு நுழைந்த போது இடப்பக்கம் உள்ள படைக்கு ஜுபைர் இப்னு அவ்வாமே ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தளபதியாக்கி அவருக்கு ஒரு கொடியை வழங்கினார்கள். மக்காவின் மேல்புறம் உள்ள கதா என்ற இடத்தின் வழியாக மக்காவுக்குள் நுழைந்து ஹஜ்ஜன் என்ற இடத்தில் கொடியை நாட்டி தங்கள் வருகைக்காக காத்திருக்க வேண்டும் என்று அவர் அனைவருக்கும் ஆணையிட்டார்கள். பின்னர் அவர் ஹுனேன் போரிலும் போராடினார்கள். கலிஃபாவுடைய காலத்தில் ஆற்றிய பணிகள். கலிஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் மதினாவை பாதுகாக்க உருவாக்கிய புதிய படையில் ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தல்ஹா இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அவர்கள் போன்றோரும் முக்கியஸ்தர்கள் ஆவார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் புதிதாக ஒழுங்கமைக்கப்பட்ட படையில் மூன்றில் ஒரு பங்கின் தளபதியாக நியமிக்கப்பட்டார். இருப்பினும் அவர் எந்த ஒரு போரிலும் சூழ்நிலையும் எதிர்கொள்ளவில்லை. கலிஃபா உமர் ரலியல்லாஹு அவர்களின் ஆட்சியின் கீழ் எகிப்தை முஸ்லிம்கள் கைப்பற்றிய போது ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் வெற்றிகரமாக கள களத்தளபதியாக இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்வின் கடைசி தினங்கள் தமக்கு பின் கலிஃபாவை தேர்ந்தெடுப்பதற்காக அவர் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ஐந்து பேரை தேர்ந்தெடுத்தார்கள். அதில் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஒட்டக போர் அப்படிங்கிற போர் வந்து ரொம்ப பெரிய போர். அந்த போர் வாங்க இன்ஷா அல்லாஹ் பார்த்துடலாம். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் படுகொலைக்கு காரணமானவர்களை பழி வாங்குவதற்கு ஆயிஷா ரலி அவர்களின் கோரிக்கையை செவிமடுத்த நூற்றுக்கணக்கானவர்கள் போராட்டத்திற்கு முன் வந்தார்கள். இவர்கள் மக்காவின் கவர்னருடன் கூட அடங்குவார். அந்த நிலையில் தல்ஹா ரலியல்லாஹு அவர்களும் ஜுபேர் ரலியல்லாஹு அவர்களும் மக்காவை அடைந்திருந்தார்கள். அங்கு என்ன நடந்தது என்பதை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு தெரிவிக்க ஆரம்பித்தார்கள். மதீனாவில் உடனடியாக நடவடிக்கை ஒன்றும் அவசியப்படுத்துவதாகவும் அவ்வா அவ்வாறொரு நடவடிக்கை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் எடுக்கும் பட்சத்தில் அதற்கு நாங்கள் ஆதரவு அளிப்பதாகவும் அவர்கள் வாக்குறுதியும் அளித்தார்கள். இன்னும் மதீனா இருக்கும் நிலையில் நீங்கள் இங்கு வருவதற்கு பதிலாக பஸ்ரா நகருக்கு செல்லுங்கள், இதற்கு இதற்கான ஆதரவுகளை திரட்டுங்கள் என்று அவ்விருவரும் அறிவுரை கூறினார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களின் படுகொலைக்கு காரணமானவர்களை பழிவாங்குவதற்காக கலிஃபா அலி ரலியல்லாஹு அவர்களும் தயாராகிவிட்டார்கள் என்று அவர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ள ஆரம்பித்தார்கள். தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மற்றும் ஆயிஷா ரலியல்லாஹு ஆகியோர்கள் அதனை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார்களோ, அதற்கு அலி ரலியல்லாஹு அவர்கள் உடன்பட்டு விட்டார்களோ என்று தோன்றுகிறது. இதனை தடுத்து நிறுத்த நாம் ஏதாவது செய்தாக வேண்டும் என்று அப்துல்லா இப்னு சபாவின் ஆட்கள் தங்களுக்குள் கருத்து பரிமாறிக்கொள்ள ஆரம்பித்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பை செய்ததன் மறுநாள் சொல்லியபடியே பஸ்ரா நகரை நோக்கி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களது படையினரும் புறப்பட்டார்கள். அப்போது மறு கூடாரத்திலிருந்து தல்ஹா ரலி அவர்களும் ஜுபேர் ரலியல்லாஹு அவர்களும் தங்களது படையினருடன் பஸ்ரா நகரை விட்டு வெளியே கிளம்பி வந்தார்கள். அந்த இரு படைகளும் மூன்று நாட்களாக நேருக்கு நேர் நின்று கொண்டிருந்தது. அமைதி பேச்சுவார்த்தைகளும் நடந்து கொண்டே இருந்தன. மூன்றாவது நாள் இரண்டு தரப்பிலிருந்தும் உள்ள மிக பெரும் தலைவர்கள் நேருக்கு நேராக பேச்சுவார்த்தை ஆரம்பித்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது குதிரையின் மீது அமர்ந்து கொண்டு முன்னே சென்றார்கள். மறுமுனையிலிருந்து தல்ஹா ரலியல்லாஹு அவர்களும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தங்கள் குதிரையில் அலி ரலியல்லாஹு அவர்களை நோக்கி வந்தார்கள். இரு குழுக்களும் நேருக்கு நேராக இரண்டு அணியினரின் கழுத்துக்கள் ஒன்றிணைந்து கொள்ள முதுகுக்கு முது முகத்துக்கு முகம் பார்த்து பேசலானார்கள். ஓ ஜுபைர், உங்களுக்கு நினைவிருக்கிறதா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை குறித்து நீங்கள் விரும்புகிறீர்களா என்று உங்களிடம் கேட்டார்கள் அல்லவா? அதற்கு நீங்கள் ஆம் என்றீர்கள் அல்லவா? அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஜுபைரே, ஒரு நாள் வரும், அப்பொழுது ஒன்றும் இல்லாத விஷயத்திற்காக அலியுடன் நீ சண்டைக்கு நிற்பீர் என்று முன்னறிவிப்பு செய்தார்களே, ஞாபகம் இருக்கின்றதா என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜுபேர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து கேட்கிறார்கள்.
நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது உண்மைதான். நான் இப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் கூறியதை நினைவுபடுத்தி கொண்டேன் என்றார்கள். இந்த கலந்துரையாடலுக்கு பின் இரண்டு தரப்பாரும் அவரவர் இருப்பிடங்களுக்கு திரும்பிவிட்டார்கள். இரு குழுக்களுக்கும் இடையே நடைபெற்ற உரையாடல்கள் இரு தரப்பினரும் மனதையும் இலக வைத்தது, நெருக்கத்தையும் ஏற்படுத்தியது. உள்நாட்டு யுத்தத்தின் மூலமாக சிந்தப்படவிருக்கின்ற இரத்தங்கள் மற்றும் இஸ்லாமிய சமுதாயத்தை எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனைகள் குறித்து இரு தரப்பாரும் சிந்திக்கலானார்கள். ஆனால் அமைதியான அறிகுறிகள் முழு அளவிலும் தென்படவில்லையே என்று இரு தரப்பாரும் உணர தலைக்கப்பட்டார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிவடைந்து குறித்து மிகவும் நிம்மதி பெருமூச்சு விட்டபடி தனது கூடாரத்திற்கு திரும்பினார். முஸ்லிம்கள் தங்களுக்கு அடித்து கொண்டு இரத்தம் சிந்துவது தவிர்க்கப்பட்டு விட்டது என்றே அலி ரலியல்லாஹு அவர்கள் கருதலானார்கள். இன்னும் யாருக்கும் எதிரியாகவும் ஒரு சிறு துரும்பை கூட எடுத்து போடக்கூடாது, அதாவது ஒரு அம்பை கூட எறியக்கூடாது என்று கடுமையான உத்தரவை தனது படையினருக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடுமையாக கட்டளையிட்டார்கள். அன்றைய இரவில் யா அல்லாஹ், இந்த உள்நாட்டு யுத்தத்தின் மூலம் முஸ்லிம்களின் இரத்தம் சிந்தப்படுவதில்லை என்றின் அதன் கொடுமையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக என்று பிரார்த்தனை புரிந்தார்கள். இரவு வந்தது. இரவின் நிசப்தத்தில் இரண்டு படைகளும் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அப்துல்லா பின் சபாவும் அவனது ஆட்கள் மட்டும் தூங்கவில்லை. இரவு முழுவதும் சதிகளை பற்றி திட்டமிடுதலில் கழித்தார்கள். இதுதான் நமது கடைசி சந்தர்ப்பம், இதை நழுவ விடக்கூடாது என்று முடிவெடுத்து கொண்டார்கள். இரவின் இருள் இன்னும் விலகாமல் இருந்தது. ஆனாலும் அந்த இரவின் அமைதியை கிழித்து கொண்டு வாட்களின் பேருரைச்சலை எங்கும் சூழ ஆரம்பித்தது. யாருமே நினைத்து பார்த்திராத திடீர் குழப்பம். சபாவும் அவனது ஆட்களும் திடீரென ஆயிஷா அலி அவர்களின் படையினரின் மீது தாக்குதலை தொடுக்க ஆரம்பித்தார்கள். விரைவில் முழு அளவிலான யுத்தம் ஆரம்பமாகிவிட்டது. திடீரென ஏற்பட்ட இந்த குழப்பத்தை பார்த்து தல்ஹார் அலி அல்லாஹ் அவர்களும் ஜுபேர் அலி அல்லாஹ் அவர்களும் என்ன செய்வதறியாது என்று நின்றிருந்தார்கள். என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று தன்னுடைய ஆட்களை பார்த்து தல்ஹார் அலி அல்லாஹ் அவர்கள் கேட்க, அலியுடனிருந்த ஆட்கள் நம்மை தாக்குகிறார்கள் என்று பதில் வந்தது. என்ன இது, நாம் இப்படி நடக்கும் என்று நினைத்து கூட பார்க்கவில்லையே. முஸ்லிம்களுடைய இரத்தம் சிந்தப்படாமல் அலி ஓய மாட்டார் போல் இருக்கின்றதே. இந்த பயம் எனக்கும் எப்போதும் இருந்து கொண்டேதான் இருந்தது என்று தல்ஹா கருத கருத்தை கருத்தலைப்பட்டார். அதாவது கருத்தை என்ன செய்கிறாரு சொல்றாரு. இங்கு தல்ஹார் அலி அல்லா அவர்கள் என்ன நினைத்தாரோ அதையே அந்த முகாமில் இருந்த அலி அலி அல்லாஹ் அவர்களும் கருதலானார்கள். இறுதியில் ஜுபேர் அலி அல்லாஹ் அவர்களுடைய மரணம். போர்க்களத்தை விட்டு ஓடிய ஜுபேர் அலி அல்லாஹ் அவர்கள் அப்போது மக்காவை நோக்கி பயணமாகி கொண்டிருந்தார்கள். பயணத்தின் இடையில் ஒரு பள்ளத்தாக்கில் தொழுவதற்காக தனது பயணத்தை ஜுபேர் அலி அல்லாஹ் அவர்கள் இடைநிறுத்தினார்கள். தொழுகையில் தனது முழு கவனத்தையும் செலுத்தி கொண்டிருந்த பொழுது அம்ர் இப்னு ஜர்முஸ் என்ற என்பவன் ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களின் தலையை கொய்து விட்டான். அவரை கொலை செய்ததோடு இல்லாமல் ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களின் கையை கொய்ந்து அலி ரலியல்லாஹு அவர்களிடம் கொண்டு வந்தார். அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு எதிரான ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்ததற்காக கலிஃபா அவர்கள் தனக்கு சன்மானம் தருவார் என்று அவன் எதிர்பார்த்தான். ஆனால் அலி ரலியல்லாஹு அவர்களிடமிருந்து கடுமையான வசைகளை தான் பெற்றுக்கொள்ள முடிந்தது. அவரால் இந்த கைகளுக்கு சொந்தக்காரர் பல முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகாமிலிருந்து எதிரிகளுக்கு எதிராக வாள் பிடித்து கொண்டிருந்ததை நான் பார்த்திருக்கிறேன் என்று கூறி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலைகாரர்களுக்கு நரகமே சித்தமாகட்டும் என்று கத்தினார்கள். சுப்ஹானல்லாஹ். சரி, இன்றைக்கான கேள்விக்குள்ளே போயிடலாம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கான ஐந்து கேள்விகள். கேள்வி ஒன்று, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தவன் பெயர் என்ன? இதுதான் கேள்வி ஒன்று. ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தவனுடைய பெயர் என்ன? கேள்வி ரெண்டு, யாருக்கும் யாருக்கும் சண்டை மூண்டது? அதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது, பேச்சுவார்த்தை நடந்து முடிச்சுட்டு எல்லாரும் தூங்கிடுறாங்க. தூங்குனதுக்கப்புறம் சண்டை நடக்குது. அது யாருக்கும் யாருக்கும் நடக்குது? இதுதான் கேள்வி ரெண்டு. கேள்வி மூணு, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சமாதான உடன்படிக்கையை பற்றி அறிவிப்பு பேசுகிறாங்க. அந்த பேச்சுவார்த்தை என்ன? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தல்ஹார் அலி அவங்க கிட்டேயும் ஜுபைர் ரலியல்லாஹு அவங்கக்கிட்டே ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அந்த பேச்சுவார்த்தை என்ன? மூன்று நாள் போர் நடந்து முடிச்சிட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அந்த பேச்சுவார்த்தை இன்ஷா அல்லாஹ் என்னங்கிறத எனக்கு நீங்கள் சொல்லணும். அப்புறம் கேள்வி நாலு, யாருடைய கொலைக்காக ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க? போராட்டம் பண்ணுறாங்க. கேள்வி நாலு, யாருடைய கொலைக்காக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க? போராட்டம் பண்ணுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்னுடைய சிவாரி சவாரி சீடர் அப்படின்னு யாரை பார்த்து சொல்கிறாங்க? நீங்கள் அதை எனக்கு இன்ஷா அல்லாஹ் அனுப்பணும். உங்கள் பதில்களை அனுப்ப வேண்டிய எண் ஏழு அறுபத்தாறு எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. உங்கள் பதில்களை அனுப்பும் முன் உங்கள் பெயர், ஊர், ரெஜிஸ்டர் நம்பர் மற்றும் இன்றைய தலைப்பு. இன்றைக்கி நாள் நமக்கு இருபத்தி ஒன்பது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு பதினோரு நாளில் நம்ம வரலாறு எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிருவோம். பார்த்து முடிச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கள் உங்களுக்கு நான் சொல்லப்பட்ட வரலாறு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா இல்லையா அப்படின்னு இன்ஷா அல்லாஹ் எனக்கு என்ன செய்யுங்க, நாற்பதாவது நாள் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி இடையில சொல்ல விருப்பம் இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.